நமது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 25 முதல் 34 வசனங்கள். தியான வசனம் பரிசுத்த மத்தேயு 6ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தின் பின்பகுதி. இவைகளெல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கிலாந்து தேசத்தில் உள்ள பிரிஸ்டல் என்ற இடத்தில் அருமையான தேவ மனிதர் சார்ஜ் முல்லர் 2000 பிள்ளைகளுக்கும் அதிகமான பிள்ளைகளை வைத்து ஒரு அனாதை ஆசிரமத்தை நடத்தினார். தேவனை மாத்திரம் நம்பி அவரது வழிநடத்துதலுடன் ஆரம்பித்து ஊழியத்தை நடத்தி வந்தார். ஒரு நாள் மாலை வேளை அடுத்த நாளுக்கான காலை உணவிற்கான எதுவும் கொடுப்பதற்கு அவருடைய ஸ்டோர் ரூமிலே ஒரு பொருளும் இல்லை. இதை பார்த்த அவர் உணவுப் பொருள் எதுவுமே இல்லையே என்று எண்ணி தன்னுடைய வேலையாட்களை கூப்பிட்டு நிலைமையை விளக்கினார். 2-3 பேர் ஜெபித்தார்கள். முல்லர், இப்போது இது போதும், இனி நாம் எழுந்து நம்முடைய ஜெபத்துக்கு பதிலாக ஆண்டவர் பதில் கொடுத்ததற்காக அவருக்கு நாம் துதி செலுத்துவோம் என்று கூறினார். ஆனால் இதுவரை எந்த பதிலும் வரவில்லை. விசுவாசத்தோடு அந்த வார்த்தைகளை சொன்னார். மறுநாள் காலை அவர்களால் பெரிய முன்கதவை தள்ளி திறக்க முடியவில்லை. அந்த கேட்டை அவர்கள் திறக்க முடியவில்லை. ஆகவே அவர்கள் கதவு திறக்க முடியாததன் காரணத்தை அறிய பின்புற கதவு வழியாக சென்று முன்னால் என்ன இருக்கிறது என்பதை பார்த்தார்கள். முன்கதவை திறக்க முடியாத வகையில் உணவுப் பொருள் நிரம்பிய பெட்டிகள் அடுக்கடுக்காக வைக்கப்பட்டிருந்தன. இந்த உணவுப் பொருட்களை அனுப்பியது யாரென்று எங்களுக்கு தெரியும், ஆனால் அவற்றை யார் கொண்டு வந்தார்கள் என்பதுதான் தெரியவில்லை என்று ஒரு வேலையாள் கூறினார். ஆம், உணவுப் பொருட்களை தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்காக அனுப்பி வைத்தார். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட எதிர்பாராத நிகழ்ச்சிகளை நாம் பின்னோக்கி பார்த்தால் தேவன் அவைகளின் மூலமாக எப்படி அதிசயமாக நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்திருக்கிறார், எப்படி நம்மை பராமரித்து பாதுகாத்து வழிநடத்தி வந்திருக்கிறார், நம்முடைய வழிகளிலெல்லாம் தாங்கி ஏந்தி சுமந்து தப்பிவித்து வந்திருக்கிறார் என்பதை கண்டு பரவசமடைய முடியும். வாழ்க்கையில் ஏற்படும் ஒரு சிறிய திருப்பம் அல்லது நமக்கு தேவையில்லாத முக்கியமில்லாததாக தோன்றுகிற சில சம்பவங்கள் அல்லது நாம் புரிந்து கொள்ள முடியாத சில நிகழ்ச்சிகள், இவை யாவும் நம் அன்பின் ஆண்டவர் நம்மீது செலுத்துகின்ற அன்பின் வெளிப்பாடுகள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நம் ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற ஈவுகளை பலவிதமான வழிகளிலே கொடுக்கிறார். பல தூதுவர்கள் மூலமாகவும் பல வழிகளிலும் அவைகள் காணப்படலாம். அவைகள் உலக பிரகாரமான பொருட்களாகவோ அல்லது ஆத்தும காரியங்களாகவோ இருக்கலாம். இந்த காரியங்களின் பின்னால் நம் ஆண்டவருடைய வல்லமையின் கரம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம் அநேக நேரங்களில் உணர்வதே கிடையாது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, சில வேளைகளில் சில சம்பவங்கள் நாம் ஒன்றுமே இல்லாத நிலைக்கு நம்மை கொண்டு வந்து விடலாம். ஆனால் அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையிலும் நமது பிதா நம்முடைய தேவைகளை அறிவார் என்பதை மறந்து விடாதே. உன் ஆண்டவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவர். உன் ஆண்டவர் ஜீவனோடு இருக்கிறவர். உன் ஆண்டவர் காக்கையும் குருவிகளையும் போஷிக்கிறவர். காட்டு புஷ்பங்களை உடுத்துவிக்கிறவர். அவர் ஜீவனோடு இருக்கிறார். பரிசுத்த மார்க்கா 8ஆம் அதிகாரத்திலே நாம் பார்ப்போம் என்றால், திரளான ஜனங்கள் கூடி வந்திருக்கையில் அவர்கள் சாப்பிடுகிறதற்கு ஒன்றுமில்லாத போது ஒரு விளிம்புக்குள்ளாக சென்று விட்டார்கள். இனி அவர்களுக்கு சாப்பிடுவதற்கு ஒன்றுமே இல்லை. அந்த ஒன்றுமில்லாத போது யாரும் அவர்களை கண்டுகொள்ளவில்லை, சீடர்கள் கண்டுகொள்ளவில்லை, வந்திருக்கிறவர்களும் தங்களை குறித்ததான கவலையற்றவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு அவர்களுக்கு ஒன்றுமில்லை என்பதை காண்கிறார். ஒன்றுமில்லாத போது அவர் தம்முடைய சீஷர்களை அழைத்து என்ன சொல்லுகிறார்? இவர்களுக்காக நான் பரிதபிக்கிறேன். இவர்கள் இப்பொழுது 3 நாளாய் என்னிடத்திலே தங்கியிருக்கிறார்கள், சாப்பிடுவதற்கு ஒன்றுமில்லாதிருக்கிறார்கள். சிலர் தூரத்திலிருந்து வந்தவர்களாகையால் நான் இவர்களை இப்படியே பட்டினியாய் அனுப்பிவிட்டால் வழியில் சோர்ந்து போவார்களே. உன் வயிற்றின் தேவைகளை சந்திக்கிற ஆண்டவர், உன் வழியை குறித்து கவனமோடு இருக்கிற ஆண்டவர். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த ஆண்டவர் ஜீவனோடு இருக்கிறார். உன்னை காண்கிறவர், உன்னுடைய ஒன்றுமில்லாத நிலையை பார்க்கிறவர். பார்த்து முகத்தை திருப்பிச் செல்கிறவர் அல்ல, பார்த்து பரிதாபம் கொள்ளுகிறவர். பரிதாபத்தோடு ஐயோ என்று சொல்லி கடந்து செல்கிறவர் அல்ல, பரிதாபத்தோடு கூட பரிகாரமும் செய்கிற உன் ஆண்டவர். ஆம், உன்னுடைய தேவைகளை அறிந்திருக்கிறார். இவர்கள் வயிற்றுக்கு ஒன்றுமில்லை, சோர்வு மேலிடக்கூடாது, இவர்கள் வழி பாதுகாக்கப்பட வேண்டும். உன்னுடைய தேவைகளை அனைத்தையும் சந்திக்கிற ஆண்டவர், உன்னுடைய தேவைகள் அனைத்தையும் சந்திக்கிற ஆண்டவர் அவர் இருக்கிறார். அவர் பார்த்துக் கொள்கிறார். இவைகளெல்லாம் உங்களுக்கு தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார்.
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது நமக்கு வேண்டியதை அவர் எந்த வழியிலாவது கொடுக்கிறார் என்பதைத்தான் நாம் இங்கே பார்க்கிறோம். அவர் அறிந்தவர் மாத்திரமல்ல, அறிந்து உனக்கு வேண்டியதை எப்படிப்பட்ட எந்த வழியிலாவது உன் தேவைகளை சந்திக்கிறவராக இருக்கிறார். இங்கு 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரத்திலே பார்க்கிறோம். எலியா தீர்க்கதரிசிக்காக உலகமெல்லாம் பஞ்சம், ஆனால் எலியா தீர்க்கதரிசிக்காக ஆண்டவர் செய்கிற செயல்களை நீங்கள் பாருங்கள். காகத்தை ஏற்பாடு செய்கிறார். காகத்தை ஏற்பாடு செய்கிறார். அந்த காகம் அவருக்கு அனுதினமும் உணவு கொண்டு வருகிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். தண்ணீர் வற்றிவிட்டது. இப்பொழுது காகம் அங்கிருந்து ஒன்று உதவி செய்ய முடியாத நிலையில் இருக்கிறது. ஆண்டவர் சாரிபாத் விதவையை ஆயத்தம் செய்கிறார். சாரிபாத் கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த ஏழை விதவை பெண்ணை ஆயத்தம் பண்ணுகிறார். பஞ்சம் தீரு மட்டுமாக அவர் அங்கே இருந்து சாப்பிடும்படியான ஒரு கிருபையை கொடுக்கிறார். 19ஆம் அதிகாரத்திற்கு நாம் வருவோம் என்றால், 19ஆம் அதிகாரத்திலே எலியாவினுடைய தேவைகளை சந்திப்பதற்காக தூதனை அனுப்புகிறார். தூதனை அனுப்புகிறார். ஒருவேளை அவன் ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருக்காமல் ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு தூரமாகி சுயநலத்தோடு, இல்லை என்றால் சுய பரிதாப உணர்ச்சியோடு அவன் ஆண்டவரை விட்டு அவன் வேறு திசையிலே வருகின்ற பொழுது ஆண்டவர் விட்டு விடவில்லை. அவனை தேவைகளை சந்தித்து அவனை உற்சாகப்படுத்தும்படியாக, பலப்படுத்தும்படியாக தூதனை அனுப்பி உணவு கொடுக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, எந்த வழியிலாவது தேவன் உன்னை சந்திக்கிறவராக, உன் தேவைகளை சந்திக்கிறவராக இருக்கிறார். ஆகையினாலே எதை குறித்தும் நீங்களும் நானும் கவலைப்படவே கூடாது என்பதுதான் இன்றைய தியான பகுதியினுடைய பொருளாக இருக்கிறது. 25 முதல் 27 வசனங்களை பார்க்கின்ற பொழுது, நீ ஏன் கவலைப்படுகிறாய்? கவலைப்படுகிறதுனாலே நீ உணர்வற்றவனாய் போய்விடுகிறாய். கவலைப்படுகிறதுனாலே உன்னிலே உன் ஒரு சரீர அளவோடு ஒரு முழத்தை கூட்டவோ அல்லது குறைக்கவோ முடியுமா என்பதாக கேட்கிறார். ஆம், கவலையானது உணர்வற்ற நிலைக்கு நம்மை தள்ளிவிடுகிறது. 28 முதல் 30 வசனங்களை பார்க்கின்ற பொழுது தேவையற்றது என்பதாக நாம் இங்கே பார்க்கிறோம். கவலை நமக்கு தேவையற்றது. ஏன்? போஷிக்கிறவர் என்னோடு இருக்கின்ற பொழுது நான் ஏன் கவலைப்பட வேண்டும்? 31, 32 வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது கவலையானது ஒரு ஃபெய்த்லெஸ், இல்லை என்றால் நம்பிக்கையற்ற நிலைக்குள்ளாக என்னை தள்ளிவிடுகிறது. நம்பிக்கையற்ற நிலை. என் ஆண்டவர் ஜீவனோடு என் அருகில் இருக்கிறார். என்னுடைய நம்பிக்கையை சிதறடிக்கிறது கவலை. கவலைக்கு இடம் கூடாதே, கவலைக்கு இடம் கூடாதே. உன் ஆண்டவர் ஜீவனோடு இருக்க மட்டும் நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உன் ஆண்டவர் செத்து போகவில்லை, மண்ணிலே மடிந்து மக்காகி விடவில்லை. அவர் ஜீவனோடு இருக்கிறார், ஜீவனோடு இருக்கிறார். அவருடைய கண்கள் உன்னை பார்த்து கொண்டிருக்கின்றன.
அவருடைய கரங்கள் உன்னை ஏந்தி கொண்டிருக்கின்றன. ஆம், உன்னை பராமரிக்கும் ஒரு ஆண்டவர், உன்னை பாதுகாக்கும் ஒரு ஆண்டவர், உன் அருகிலே உலாவிக் கொண்டிருக்கிற ஒரு ஆண்டவர் அவர் இன்றும் இருக்கிறார். ஆகையினாலே இஸ்ரவேலர்களை வழிநடத்தின கர்த்தர், இஸ்ரவேலருடைய வனாந்தர பயணத்திலே அவர்களோடு பயணித்த ஆண்டவர், அவர்களுடைய சட்டையை குறித்து கவலைப்பட்ட ஆண்டவர், அவர்களுடைய பாதரட்சைகளை குறித்து கவலை கொண்டிருந்த ஆண்டவர், அவருடைய வயிற்றுக்கான உணவை குறித்து கவலைப்பட்ட ஆண்டவர், குடிப்பதற்கான தண்ணீரை குறித்து கவலைப்பட்ட ஆண்டவர், அவர் அவர்களை வழிநடத்தினாரே. இன்று உன்னையும் என்னையும் வழிநடத்த ஆவலாய் காத்திருக்கிறார். கவலைப்படாதே. கவலைப்படுகிறதுனாலே நீ எந்த ஒரு காரியத்தையும் நீ சாதிக்க முடியாது. மாறாக நீ ஒரு உணர்வற்றவனாக, தேவையற்ற வாழ்க்கைக்குள்ளாக கடந்து செல்கிறவனாக, நீ நம்பிக்கையற்ற ஒரு மகனாகத்தான் காணப்பட முடியும். நம்பிக்கையின் ஊற்றாகிய கர்த்தர் உன் அருகில் இருக்கிறார். அவரை நோக்கிப்பார். இன்றும் ஜீவிக்கிறார் என்பதை மறந்து போகாதே. காட்டு புஷ்பங்களையும் ஆகாயத்து பட்சிகளையும் போஷிக்கும் தேவன் உன்னையும் என்னையும் கைவிடுவாரோ? உன் தேவைகள் என்னவென்று அவர் அறிந்திருக்கிறார். அதை எந்த வழியிலாவது யார் மூலமாவது நிறைவேற்றிக் கொடுப்பார். எங்கிருந்து எப்படி வரும் என்ற கவலையை விட்டுவிடு. உன் தேவை எங்கிருந்து வருகிறது என்பதை அறிந்த உன் தேவன் அதை அனுப்பும் வழியை பார்த்து கொள்ளுவார். அவர் உன் மேய்ப்பர், புல்லுள்ள இடங்களை அறிந்திருக்கிறவர், உன்னுடைய தாகத்தை அறிந்திருக்கிறவர். விசுவாசத்துடன் ஆட்டுக்குட்டியைப் போல அவர் பின் செல்ல உன்னை ஒப்புக்கொடு. உனக்கு குறைவு வராது. இவைகளெல்லாம் உனக்கு தேவை என்பதை அவர் அறிந்திருக்கிறார். ஜெபிப்போம். எங்களுடைய தேவைகளை அறிந்திருக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, அதை எந்த வழியிலாவது உம்முடைய சித்தத்தின் பிரகாரமாக நீர் எங்களை ஆண்டவரை சந்தித்து, எங்களுடைய தேவைகளை சந்தித்து எங்களை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறீர். நாங்கள் கவலையற்றவர்களாய் எங்கள் அருகிலே இருக்கிற கர்த்தரை விடாது பற்றிக்கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.